Hi hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி நாம் சாம்பார் சாதம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போமா? வாங்க பார்ப்போம்.
சாம்பார் சாதம் செய்கிறதுக்கு வந்து காய்கறிகள் இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருந்த காய் இவ்வளோ தான். முருங்கைக்காய், ஒரு சொரக்காயில் கொஞ்சம், பீன்ஸில் கொஞ்சம், ஒரு உருளைக்கிழங்கு, 2 தக்காளி எடுத்துருக்கிறேன். அப்புறம் இது வந்து இந்த மஞ்சள் பூசணிக்காய் கொஞ்சம் இருக்குது, அதையும் போட்டுக்கலான்ட்டு. சின்ன வெங்காயம் ஒரு 10, பெரிய வெங்காயம் ஒரு முழுசு தாளிக்கிறதுக்கு. அப்புறம் இது வந்து சாம்பார் தூள் கொஞ்சம் புளி, இப்போ சீரகம், மிளகு, பூண்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் சொல்கிறீங்களா, என்ன மெயின் பிக்சரையே காணோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? மெயின் பிக்சர் இருக்குதுங்க, காமிக்கிறேன், பார்க்கலாம். இப்போ வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா. கருவேப்பிலை கொத்தமல்லி தாளிக்கிறதுக்கு பச்சை மிளகா வந்து அப்படியே சும்மா போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் துவரம்பருப்பு, ஒரு உலக்குன்னா அரை உலக்கு வந்து நீங்கள் துவரம்பருப்பு. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கிராம் கணக்கில் சொல்லணும் அப்படின்னா ஒரு 200 கிராம் அரிசி எடுத்துருக்குறீங்கன்னா 100 கிராம் துவரம்பருப்பு. ஒரு 400 கிராம் அரிசி எடுத்துருக்குறீங்கன்னா 200 கிராம் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. எடுத்து நான் வந்து கொஞ்சம் கழிஞ்சு ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் இருக்கும். சரி, இப்போ நம்ம சாப்பாடு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல காயை கட் பண்ணிடலாம். இப்போ குக்கரில் வந்து நான் அந்த 1.5 டம்ளர் அரிசியை போட்டுக்கிட்டேன். சின்ன குக்கரில் வச்சா ரொம்ப அதிகமாக பொங்கி வெளியில் வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு நான் பெரிய குக்கர் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற சொரக்காய், கேரட், சாரி பீன்ஸு, மஞ்சள் பூசணிக்காய் எல்லாத்தையுமே நான் போட்டுக்கிறேன். இப்போ இதில் உரிச்சி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் ஒரு 10 எண்ணம் போட்டுக்கிறேன். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் போட்டுக்கலாம், 2 தக்காளி. அடுத்தது சாம்பார் பொடி, அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். 3 பச்சை மிளகாய் முழுசாக அப்படியே போடுறேன், கீராமல். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கிறேன். கருவேப்பிலையும் ஒரு 4 போட்டுக்கிறேன். போட்டு இது என்ன வரணும். இப்போ நான் வந்து அரிசியும் பருப்பும் சேர்ந்து 1.5 டம்ளர் வச்சுருக்கேன். 1.5 டம்ளருக்கு வந்து 3 டம்ளர் தண்ணி அளவு வைக்கணும். நான் வந்து ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ராவே வைக்கிறேன், 4 டம்ளர் ஊற்றுறேன். 4 டம்ளர் ஊற்றிட்டேன். இது கூட இந்த புளி கொஞ்சம் கரைச்சி வச்சுருந்தேன், அதையுமே ஊற்றிக்கிறேன். உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன்.
இது கூட கடைசியாக வந்து உருளைக்கிழங்கு போட்டுக்கிறேன். ஏன் கடைசியாக உருளைக்கிழங்கு போடணும்னா, தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் தான் உருளைக்கிழங்கு போடணும், இல்லைன்னா அது வந்து கருத்து போயிடும். அதனால் இப்போது இதையெல்லாம் ஒன்றா கலந்துக்கலாம். கைவிட்டே கலந்துக்கலாம் ஒன்றும். அப்போ தான் நம்மளுடைய சத்து, அன்பு, பாசம் எல்லாம் உள்ளே போகும். சரிங்களா? இப்போ வந்து எல்லாம் கலந்து விட்டாச்சு. 4 டம்ளர் தண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நான் இதையே அடுப்பில் எடுத்து கேஸ் ஸ்டவ்வில் வைக்க போகிறேன். இப்போ குக்கர் போட்டு மூடி வச்சாச்சு. ஒரு 3 விசில் நார்மலாக வந்து நம்ம 3 விசில் விடுவோம். இப்போ வந்து நான் ஒரு 4-5 விசில் விட்டுட்டு எடுக்கலான் இருக்கிறேன். பார்த்துக்கலாம், விசில் வரட்டும். 5 விசில் வந்தாச்சு. இப்போ வந்து கேஸ் ரிலீஸ் ஆகட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. வெயிட் பண்ணலாம். விசில் போயாச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். எப்படி வந்திருக்கு பாருங்க, சாப்பாடு ஜம்முன்னு வந்திருக்குது. இப்போ அது உப்பு காரமெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாம். இப்போ இதை கொஞ்சம் கிண்டி விடலாம். சூப்பராக வந்திருக்கு சாப்பாடு. செமையாக வந்து நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம தாளிச்சு விடுவோம். இப்போ வடச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நான் ஆயில் ஊற்றிருக்கிறேன். நீங்கள் கல்லெண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டாச்சு. கடுகு வெடிக்குது. இது கூட கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கலாம், கருகாமல் இருக்கிறதுக்கு. இப்போ வெங்காயம் ஒரு 2 பல்லு பூண்டு, இது கூட கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு இப்போ நல்லா வதக்கி விட்டு, எனக்கு வந்து கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருக்குது, கொஞ்சம் சால்ட் போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக, ரொம்ப இல்லை, கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கி. இப்போ தாளிச்சாச்சு. இதை வந்து எடுத்து இப்போ நம்ம அது கூட ஊற்றி கலக்க போகிறோம் சாதத்து கூட. இப்போ இது கூட நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், நமக்கு தேவையான அளவுக்கு, எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கலாம்.
சாப்பாடு கம கம கமன்னு வாசனை வருது. அப்படியே சும்மா நெய் மணம் வேற. அப்படியே சாப்பிடணும், உடனே சாப்பிடணும்னு தோணுது. இருந்தாலும் வேலையை முடிச்சுட்டு தானே சாப்பிடணும். எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றுறேன் நான். ஓகே, செம்மையாக இருக்குது சாதம். சாம்பார் சாதம் ரெடி ஆயாச்சு. 4 டம்ளர் தண்ணி ஊற்றுனேன். பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. சாப்பிட்ற மாதிரி கரெக்டாக வந்திருக்குல்ல. ரொம்பவும் தண்ணியும் இல்லை, ரொம்பவும் கெட்டியும் இல்லை, இல்லைங்களா? சரி, இப்போ இதுக்கு தொட்டுக்கறக்கு அப்பளம் பொரிக்கலாமா? இதை எடுத்து அந்த பக்கம் வச்சிடலாம். அப்பளம் பொரிக்கலாம். இப்போ வந்து சாம்பார் சாதம் வந்து எப்படி செய்யறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து செஞ்சு காமிச்சிருக்கிறேன். நான் செய்து காமித்த விதம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சொல்லணும்னு ஏதாவது சொல்லணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.